Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ரொட்டீன் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ நானும் சின்ன பாப்பாவும் வந்து எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னா, பாப்பாவுக்கு வந்து ஊசி போட போகிறேன். நாலு மாதத்துக்குள்ளே ஊசி வந்து போடணும், அதுக்காண்டி கிளம்பிட்டுருக்கேன். காலையிலே வந்து சமையல்லாம் பண்ணியாச்சு. பெரிய பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் லீவு தான். அவள் தான் வந்து இப்போ என்னை வீடியோ எடுத்துகிட்ருக்கா, அதனால் வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகும். நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து புதன்கிழம தான் வந்து ஊசி போடுவாங்க. பெரிய பாப்பாவுக்கு வந்து போன வாரம் தான் வந்து அஞ்சு வயசுக்குள்ளே ஊசி போட்டேன். இப்போ வந்து சின்ன பாப்பாவுக்கு நாலு மாதத்துக்குள்ளே ஊசி வந்து போடுறேன். ரெண்டு பேருக்கும் ஒரே வாரம் ஒரே நாளில் வந்து போடலாம். ஆனால் ரெண்டு பேருக்கும் காய்ச்சல் வரும், அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் வந்து பார்க்க முடியாது. அதனால் அவளுக்கு போன வாரம் போட்டுட்டு இவளுக்கு வந்து இந்த வாரம் போட்டிருக்கேன். இவ பிறந்து நாற்பத்தஞ்சு நாளில் ஒரு ஊசி போட்டோம். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து ஒரு ஊசி போட சொன்னாங்க. அப்புறம் இன்னும் ஒரு மாதம் கழித்து ஒரு ஊசி போட சொன்னாங்க. இப்போ வந்து நாலாவது மாதம் நடக்கு. மொத்தம் அவ பிறந்து மூணு ஊசி வந்து போடுறேன். இது இதுதான் வந்து மூணாவது ஊசி. இதுக்கப்புறம் வந்து ஒம்பது மாதத்துலேயோ பத்து மாதத்துலேயோ வந்து போட சொல்லியிருக்காங்க. ஊசியெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கோம். இது வந்து ஹாஸ்பிட்டல் இல்லை, ஸ்கூலு. இந்த நம்ம ஊர்லலாம் வந்து அங்கன்வாடிலாம் இருக்கும்ல, அதிலலாம் வச்சு ஊசி போடுவாங்கள்ல, அந்த மாதிரி இது ஸ்கூலில் வந்து புதன்கிழம புதன்கிழம வந்து ஊசி போடுவாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுலேருந்தே பாப்பா ஒரே அழுகை, காய்ச்சலும் ஸ்டார்ட் ஆகிட்டு. அதுக்கப்புறம் அவளுக்கு மருந்து கொடுத்து அவளை கொஞ்ச நேரம் தூங்க வச்சுட்டு நாங்களும் வந்து தூங்கிட்டோம். அப்புறம் பெரிய பாப்பா கூட வந்து கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தேன், தூங்கிடுச்சு. ஃப்ரிட்ஜில் வந்து காய் வாங்கி வச்சு ஒரு வாரம் தான் ஆகுது. எப்போவுமே வந்து இப்படி ஆனதே இல்லை. ஆனால் இந்த வாட்டி என்னென்னா எல்லாமே பூசணம் புத்த மாதிரி ஆகுது. வச்சுருந்த தேங்காய், அப்புறம் ரெண்டு முள்ளங்கி, கொஞ்சம் கேரட்டு, இது எல்லாமே பூசணம் புத்துட்டு என்ன என்ன பிரச்சனை என்ன ஒன்றுமே தெரியல. அதேமாதிரி ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து மேலே வந்து ஒரு மாதிரி தண்ணி தண்ணியாக அப்படி தேங்கி நிற்கி. ஃப்ரிட்ஜு எடுத்து ஒன்றரை வருஷம்தான் ஆகுது. ஆனால் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வந்ததே இல்லை. இப்போ என்னமோ அப்படி இந்த மாதிரி இப்போ என்னமோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது.
இதுக்கு எதுவும் ஆளை கூப்பிட்டு பார்க்கணுமா என்ன பண்ணணும்னு ஒன்றும் தெரியல. ஃப்ரிட்ஜு கம்ப்ளைண்ட்டா இல்லை என்னன்னு ஒன்றுமே புரியல. எதனால் இப்படி மேலே தண்ணி தேங்குதுன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் இதை எல்லாத்தையும் எல்லா காயும் எடுத்து வெளில வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் நைட்டு சாப்பாடு வேறு பண்ணணும். நைட்டு சாப்பாடு வந்து சிம்பிளாகவே பண்ணியாச்சு. தேங்காய் சட்னி அரைச்சி தோசையும் சுட்டு சாப்பிட்டாச்சு. சட்னி அரைக்கிறதுக்கு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன் நான். ஆனால் நான் எல்லா சாப்பாடு தோசை சுட்டு சட்னி அரைச்சி அதை பாப்பா கையில் கொடுக்கறதுக்குள்ளே மணி எட்டரை மணி. ஏன்னா சின்ன பாப்பாவுக்கு வந்து மத்தியானம் ஒன்றுமே தெரில. மத்தியானம் நல்லா மருந்து குடிச்சிட்டு தூங்கிட்டா. அது அப்புறம் ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே அவளுக்கு கால் வலி வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு அவளுக்கு வந்து மூணு ஊசி போட்டிருந்தாங்க. ரெண்டு தொடையிலையும் அப்புறம் ஒரு கையிலையும் போட்டிருந்தாங்க. கை வலிக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் காய்ச்சலும் வந்துருச்சு நல்லா. காலை உதற உதற அவளுக்கு வந்து வலி ரொம்ப, காலை அசைக்கவே முடியாத அளவுக்கு அந்தளவுக்கு அழுதுகிட்டே இருந்தா. அப்புறம் அவளுக்கு மருந்தெல்லாம் கொடுத்து தூங்க வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு கல் வச்சு தோசை சுட்டா கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிருமேன்ட்டு. இருக்கிறது மூணு பேர் தான், ஆனால் மூணு பேருக்கு ரெண்டு கல். நான் தோசை சுடையில் இப்படி தான் பக்கத்தில் உட்காந்து எதாவது பேசிகிட்டே இருப்பாள் என்கிட்ட. நான் வந்து வீடியோ எடுக்கணும், ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தாலே அவளும் வந்து பேச ஆரம்பிச்சிருவாள். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா அப்படி இப்படின்னு அவளும் வந்து பேச ஆரம்பிச்சிருவாள். நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டு பாப்பா கூட வந்து கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தோம். ஊசி போட்டிருக்கனால பிள்ளை காலை அசைக்கவே முடியல. நல்லா தூக்கம் வருது, ஆனால் அவளால் தூங்கவே முடியல.
சரி சரி சரி.
அழுதுகிட்டே இருந்தா. அப்படியே கையில் வச்சுக்கிட்டே உட்காந்துருந்தேன். அப்புறம் ஒரு பன்னெண்டரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அப்படியே கையில் வச்சே லாந்திட்டு அதுக்கப்புறம் அவளை அப்படியே தட்டி கொடுத்து தூங்க போட்டு, அது தூங்கையில் அவள் தொட்டில் ஆட்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா அசந்து தூங்கினதுக்கப்புறம் தான் விட முடியும். சாதாரண நாளே தொட்டில் வந்து விட்டாலே முழிச்சிருவா. இப்போ பன்னெண்டரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அப்படியே ஆட்டி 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 அவளை தூங்க வச்சுட்டு இருந்தேன். அவள் தூங்குறதுக்கு ஒரு மணி ஆயிட்டு. அப்புறம் எல்லாம் கிச்சனில் அப்படி அப்படியே போட்டு படுக்க முடியாதுல்ல, அதனால் அந்த காயெல்லாம் எடுத்து திருப்பி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். தேவை உள்ள காயை மட்டும் வச்சுட்டு ரொம்ப இதானதெல்லாம் தூக்கி தூர போட்டேன். ஃப்ரிட்ஜையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு பெரிய பாப்பாவுக்கும் பாலாற்றி கொடுத்துட்டு சும்மா அடுப்பை மட்டும் தொடச்சி பாத்திரம்லாம் கழுவலை. இல்லை எப்பவும் பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு தான் வந்து போய் படுப்பேன். இன்றைக்கி நாள் வந்து இப்படி தான் போச்சு. என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.